அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நெல்லை ரயிலில் 4 கோடி ரூபாய் பிடிபட்ட விவகாரத்தில் பாஜக அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகத்திடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணைக்காக சென்னையில் சிபிசிஐடி அலுவலகத்தில் அவர் ஆஜராகி இருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையான விவரங்கள்.
பாஜகவுடைய மாநில அமைப்பு செயலர் கேசவ விநாயகம் சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராயிருக்கிறார். தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பிடிபட்ட வழக்கில் குறிப்பாக திருநெல்வேலி பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனுடைய தேர்தல் செலவுக்காக தான் இந்த பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும், இந்த பணத்தை தேர்தல் பணியை ஒருங்கிணைத்த கேசவ விநாயகத்திற்கும் இதில் தொடர்பு இருக்கலாம், அவருக்கும் இது குறித்த தகவல் தெரியலாம் என்ற அடிப்படையில விசாரணைக்காக ஆஜராக சிபிசிஐடி போலீசார் கேசவ விநாயகத்துக்கு சம்மன் அனுப்பியிருந்தார்கள். இந்த விசாரணைக்கு ஆஜராகுவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் இந்த சம்மனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் கேசவ விநாயகம் தரப்புல ஒரு வழக்கு தொடங்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பித்தது. சிபிசிஐடி போலீசார் முழுமையான விசாரணை நடத்திதான் இவர் மீது அடுத்த கட்ட சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதுவரை விசாரணைக்கு ஒரு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கூறியிருந்த அடிப்படையில் தற்பொழுது கேசவ விநாயகம் சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறார். ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பாக பல கட்ட விசாரணை நடத்தப்பட்டு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்ட நிலையில் இந்த தேர்தல் பணிகளை மாநிலம் முழுவதும் பாஜக வேட்பாளருக்கு ஒருங்கிணைத்த கேசவ விநாயகத்திடம் தற்பொழுது சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை நடத்தி வர்றாங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.